Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு மெகா கூட்டணி அமைத்து ஆட்சி அமைப்போம் என்று எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
எந்த மெகா கூட்டணியும் வேலைக்கு ஆகாது. திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். அரசியலில் இனிமேட்டு ஜெயலலிதா அம்மாவுக்கு பிறகு அந்த யூகம்லாம் போயிடுச்சு. ஏன்னா எடப்பாடி வந்து அவரை போய் அடகு வைக்கிறவர். இப்போ அவர் ஏகப்பட்ட பணம் வச்சிருக்காரு. கூட்டணி அமைச்சா தமிழ்நாட்டில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் கூட்டணி அமைக்கிறாங்கன்னா எடப்பாடி உட்காந்து அங்கே சொல்லணும். அங்கே அமித்ஷா உட்காந்து சொல்கிறாரு. எப்படி எடப்பாடி தலைமையில் கூட்டணி அமைதா, அமித்ஷா தலைமையில் கூட்டணி அமைதா? எடப்பாடி பொம்மை மாரி உட்காந்து தான் இருந்தார். பேசுனது எல்லாம் அமித்ஷா தான் பேசினார். எப்படி வந்துட்டு அப்போ யார் அடிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க? இவர் வந்து மிரட்டியிருக்காங்க. இவர் வந்து இல்லைன்னா மாட்டிப்பார் இவர். அதனால் அவங்க கூட போன முறை என்ன சொன்னார், நாங்கள் வந்துட்டு பிஜேபியோட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொன்னார். திரும்பி போய் பிஜேபியில் கூட்டணி வைக்கிறார். அப்போ என்ன நடந்தது இடையில? என்ன நடந்தது? வைக்க மாட்டோம்னு சொன்னார். போன முறை சுத்தமாக தோத்ததுக்கு காரணமே பிஜேபியோட கூட்டணி வச்சு தான் தோத்தாங்க. அதனால் எதிர்கட்சி நல்லா ஸ்ட்ராங்காக வந்திருப்பாங்க, இன்னும் நிறையா வந்திருப்பாங்க.
அதிமுகவுக்கு அந்த வாய்ப்பு இருக்கா என்னங்கிறது, அதிமுகவுக்கு வேணால் அந்த வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த தலைமையேற்று பண்ணும்போது அந்த பண்பு இருக்குமா என்னங்கிறது எனக்கு தெரியல. ஏனென்றால் காலையில் விழுந்து முதலமைச்சரானவரே அந்த அம்மையாரே எட்டி உதைத்ததாக தான் தமிழக மக்கள் நம்புகிறார்கள். இன்று ராஜ்யசபா உறுப்பினர் தேமுதிகவுக்கு கொடுக்குறேன்னு சொன்ன இடத்துல கூட அவர் வந்து அதை மீறிட்டாருங்கும் போது அவருடைய கூட்டணி ஜனநாயகத்தை எந்த ஒரு கட்சியும் மதிப்பதாக தமிழ்நாட்டில் எனக்கு தெரியவில்லை. அப்படி இருந்தாலும் அதற்கு இடம் இல்லை. ஏன்னு வச்சுக்க, துரோகிகளை வந்து இந்த உலகம் இனம் கண்டு கொள்ள வேண்டும் என்றால் அதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு சாட்சியாக இருப்பார் என்று தான் எட்டப்பனை கூட பார்த்துருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் எட்டப்பனாகவே நான் கருதுகின்றேன்.
இருக்குன்னா பணத்தை போதாத அவருக்கு பிஜேபி கூட சேர்ந்துக்கின்னு அமகலம் பண்ணிங்கிறார் அவர். அவர் யார் போடுவாங்க? அவர் தனித்து நின்று இருந்தாலும் ஓரளவுக்கு பாதி சீட்டாவது கிடைக்கும், மெஜாரிட்டியாவது வரும். இல்லை பிஜேபி கைட்டி விட்டு வேறு எதனா ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாலும் தேமுதிக, பாமக அந்த மாதிரி விஜய் கூட சேர்ந்து கூட்டணி இருந்தால் கண்டிப்பாக 100% வருவார். பிஜேபி கூட போனதால கண்டிப்பாக வர்றதுக்கு கஷ்டம்தான். கரெக்டாக சொல்ல முடியாது. ஒரு 4 சீட்டு 3 சீட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். ஃபுல்லெல்லாம் வர முடியாது, வாய்ப்பே கிடையாது. எதிர்கட்சி அந்த சீட்டு கூட கிடைக்கிறது கஷ்டம்தான்.
இப்போ
பிஜேபி விட்டு தனியாக வரணும். தனியாக வந்து அவருக்கு தனித்து நின்னாருன்னா அவருக்கு தனியாக கெப்பாசிட்டி இருக்குது. போன வாட்டி 25% வாங்கினாருங்க இல்லையா, அவர் தனித்து நின்னா கண்டிப்பாக இந்த வாட்டி வாய்ப்பு இருக்குது வர்றதுக்கு. ஆனால் இப்போ ஒரு கூட சேர்ந்ததால் மக்கள் வந்து நீங்களே பார்க்குறீங்க, பிஜேபி நான் ஏன் பணம் கொடுக்கணும்னு கேட்குது அந்த பொம்பளை. இப்போ நகை வைக்கிற சீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எவ்வளோ கோலம் பண்ணியிருக்கு. ஒரு நகையை வச்சா ஒரு இல்லாத பட்டம் நம்மள மாதிரி ஏழைகள்லாம் வந்து வச்சோன்னாக்கா அன்றைக்கே மூடிட்டு அன்றைக்கே வைக்கிறோம் நகை கடையில். இதை வந்து நான் 24 மாதம் கழிச்சு தான் வைக்கிறோம்னாக்கா இன்னும் அவன் எங்கே போவான்? 24 மாதத்துக்கு அந்த வட்டிக்கு மார்வாடி கிட்ட தான் பணம் வாங்குவான். அந்த பணம் யாருக்கிட்ட போய் அவனுக்கு வட்டி கட்டணும். இது தேவையா? பிஜேபி ஒழுங்காக இருந்ததுல அது இருக்க வேண்டியதானே. அவனுக்கு எவன் போடுவான் ஓட்டு? நீ அவங்க கூட போய் சேர்ந்தாலும் உனக்கும் ஓட்டு போகிறதுக்கு கஷ்டம் தான் மக்கள். இப்போ விஜய் தனித்து நின்னாலும் சரி ஓரளவுக்கு கெப்பாசிட்டி பார்க்கலாம் எவ்வளோ வந்திருக்கு ஓட்டு சீட்டு, அதை தான் பார்க்க முடியும். ஜெயிக்கின்றது கொஞ்சம் கஷ்டம்தான்.
அதுதான் அதிமுக காரங்களே வந்து பிஜேபியோட கூட்டு வர அதிமுக ஓட்டு போட மாட்டாங்க, திமுக தான் ஓட்டு போனாங்க. அதனால் அதிமுக தொண்டர் வந்து எம்ஜிஆரோட தொண்டர்கள், அம்மாவோட தொண்டர்கள். அம்மாவே என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபி வந்து இருக்கிற இடத்துல நான் ஒருபோதும் இருக்க மாட்டேன், அதனால் அம்மாவே சொல்கிறேன் பிஜேபி வந்து தூக்கிட்டு ஆட்சியை கலைச்சா அப்படின்னாங்க. இவங்க வந்து பிஜேபியோட கூட ஏன்னா வந்து நெருக்கடிகள், ஊழல் அது சொல்கிறெல்லாம் உள்ளே போட்டுருவோம், உங்களை கைது பண்ணுறோம், இது பண்ணுறோம் அப்படின்னு மிரட்டி அவங்க கூட கூட்டணி வச்சுருக்காங்க பிஜேபி கூட. அதனால் மிரட்டி அவங்க இது பண்ணுறாங்க, அவங்கள தான் பிஜேபி வந்து. இதை வந்து காமெடியாக பார்க்குறேன். ஏன்னா 2020 ஜெயிக்க முடியாது. ஏன்னா அவங்க கூட பிஜேபி இருக்குது. பிஜேபினா தமிழ்நாட்டில் ஓட்டு போட மாட்டாங்க யாருமே. அதனால் வந்து அவர் வாய்ப்பு இல்லை. பிஜேபி இல்லாமல் தனியானா ஜெயிப்பார் அவர். பிஜேபியோட கூட்டணி வச்சா ஜெயிக்க மாட்டார். அதேமாதிரி விஜயும் வரமாட்டார் அவர். அவர் தனியாக தான் நிற்பார். தமிழக வெற்றி கழகம் தனியாக தான் நிற்கும் 2026. ஆனால் இவர் வந்து 2020 ஜெயிக்கிறது வாய்ப்பே இல்லை. அதாவது பிஜேபி விட்டு பிஜேபி நீக்கிட்டு இவர் கூட்டணி வச்சாருன்னா ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்குது. பிஜேபியோட சேர்ந்தால் கூட்டணி வாய்ப்பு, மக்களும் ஓட்டு போட மாட்டாங்க.
எடப்பாடி வந்து எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு அடிபணிந்துட்டார், இப்போ பயமுறுத்திட்டாங்க. அதாவது கொடநாடு வழக்கு, அப்புறம் அந்த பொள்ளாச்சி வழக்கு, இதெல்லாம் சேர்த்து மோடி அவர்களை ஒரு பயமுறுத்தி கூட்டணி அமைச்சிருக்காரு தான் நான் பார்க்குறேன். பாஜக அதிமுக கண்டிப்பாக ஏடிஎம்கே தனியாக இருந்தால் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன காலகட்டத்தில் செஞ்ச வாக்கு வங்கிகளை கண்டிப்பாக எடப்பாடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு இருந்தது. பிஜேபி அடிபணிஞ்சதால அடிமையாகிட்டார் எடப்பாடி போயிட்டு. யாருக்கு? மோடிக்கு. எடுத்து நீ வரலன்னா உனக்கு ரைடு விடுவேன், வரலன்னா அவங்க உன்னைய மிரட்டி உள்ளே விடுவேன். அடுத்த பட்சம் இப்போ கூட்டணி வச்சுட்டாங்களா, அடுத்து இப்போ என்ன 26ங்களா எலெக்ஷனு? அடுத்து எலெக்ஷன்லாம் ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சியே இருக்காது. அதுக்கு முற்றிலும் மாற்றப்பட்டு பாஜகவாயிடும்.
அது அது நான் தான் சொல்லலாம், நீங்கள் தான் சொல்லலாம், முடியாது. அது முடியாத ஒன்று, அது வாய்ப்பு கிடையாது. அவங்கள சீக்கிரம் அவங்க சேர போகிற மாதிரி தெரியல எனக்கு. தேமுதிமுக வந்து இந்த வாட்டி கூட்டணியில் போகிற சேர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. அதுதான்மா, இல்லைன்னா இப்போ அமலாக்கத்துறை ரைடு வருமா, அதுக்கு பயந்துக்கிட்டு தான் அவங்க கூட்டணி வச்சதே. இப்போ ஏற்கனவே சொல்லிருக்காங்க, எங்கள் கூட கூட்டணி வைக்கலன்னா அமலாக்கத்துறை நேராக வீட்டுக்கு வரும். அதுக்கு பயந்துக்கிட்டு உடனே அவங்க கூட கூட்டணி போகிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அதே ஒரே காரணம் தான்மா. அது இல்லாத நிதியை பூரா நிப்பாட்டி வச்சுருக்காங்க, நம்ம கல்வி நிதியை பூரா மெயின். அது ஒரு பாயிண்ட்டு. முடியாது முடியாது. பிஜேபி இல்லைன்னா தான் வரலாம். பிஜேபி இருந்தால் 99% வாய்ப்பு கிடையாது. பிஜேபி விட்டு அவங்க வரணும், வந்தால் ஒரு வாய்ப்பு உண்டு.
எடப்பாடிக்கு தெரியாதும்மா, நம்மளுக்கு அவரை பற்றி நம்மளுக்கு அவ்வளோ தெரியாது. ஜெயலலிதா அம்மா பற்றி தெரியும். நான் எடப்பாடி வந்து அவர் வந்து மக்களுங்களுக்கு ஒன்றும் அவர் செய்யலை. அவர் வந்தாலும் செய்ய போகிறதில்ல, வரலனாலும் செய்ய போகிறது கிடையாது. அம்மா கூட இருந்தார், அம்மா கூட இருந்தனால அவருக்கு பேர். இப்போ அம்மா செத்த பிறகு ஜெயலலிதா பேர் என்ன சொன்னீங்க, எடப்பாடியா? அவர் என்ன செய்தார்? கார்லேயே வந்தார், கார்லேயே போனார், கார்லேயே டாட்டா காட்டி போய் இறங்கி வந்து பேசினார் மக்களுங்கிட்ட. கிடையாது இல்லை, வந்தான்னா வரலன்னா அதெல்லாம் செய்ய மாட்டார்.
யார் வந்தாலும் வரலன்னாலும் மக்களுங்களுக்கு வந்து நல்லது செய்தால் யார் ஒன்றாலும் வரட்டும்.
ஆமாம், பிஜேபியெல்லாம் அவங்க வந்து பிஜேபி வந்து இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் மதத்தை இது பண்ணுறாங்க, மதவாத அரசியல் பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கு யாரும் ஓட்டு போட, இந்துக்களும் கிறிஸ்டினும் முஸ்லீம்களும் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. அதெல்லாம் வந்து பிஜேபி கூட்டு அதிமுக கூட்டு இருந்தால் ஜெயிக்க மாட்டாங்க. வேறு அதிமுக தனியாக நினச்சி பிஜேபி இல்லாமல் வந்தாங்கன்னா 2006 எடப்பாடி முதலமைச்சர் ஆவார். அது நம்பி வருவாங்களா என்னன்னு டவுட். அவர் ராஜ்யசபா கேட்டுக்கிறாங்க தேமுதிக, அவங்க கொடுக்கல. அவங்க கொடுத்தா தேமுதிக போயிடுவாங்க. பாமக அவங்க வந்து என்னென்னு தெரியல, அவங்க அப்பா பையன் பிரச்சனை போயிட்டுருக்கு, அதனால் என்னென்னு தெரியல. பிஜேபி இருக்கிறதால அதிமுக வராது, 2026 வர வாய்ப்பு இல்லை.
அது வேஸ்ட்டு தான் எனக்கு தெரிஞ்சு. பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறது இவர் தனிக்குன்னு இவருக்குன்னு ஒரு 25% ஓட்டு இருக்குது. ஏடிஎம்கேன்றது அந்த கட்சிக்குன்னு ஒரு பெரிய இது இருக்குது. 30 வருஷம் ஆண்ட கட்சி அது. அம்மா ஜெயலலிதா அவர்கள், சிஎம் இவர் எம்ஜிஆர் அவர்லாம் ஆண்டாங்க. அதுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவர் அவங்க கூட போனதால் நான் ஏன் பணம் கொடுக்கணும்னு கேட்குது அந்த பொம்பளை நிதி அமைச்சர். அவங்களுக்கு போய் நம்ம எப்படி ஓட்டு போடுறது?
பாமக வந்துட்டு தேமுதிக, பாமக, அதிமுக இவங்கெல்லாம் இணைஞ்சாங்கன்னா கூட திமுகவை வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பாமகவோட ஓட்டு பாமக மக்கள் மட்டும்தான் போடுவாங்க, புரியுதுங்களா? தேமுதிகவுக்கு வந்துட்டு பரவாயில்ல எல்லாரும் இப்போ அவர் இறந்துருக்காரு, அந்த இறந்து உடனே எலெக்ஷன் வந்திருந்தா நல்லா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஜனங்க இப்போ மறந்துடுவாங்க, கொஞ்ச நாள் தான் ஞாபகத்துக்கு இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் மறந்துடுவாங்க. இருந்தாலும் கொஞ்சம் அனுதாபம் ஓட்டு விடும், புரியுதுங்களா? அப்புறம் வந்துட்டு வேற என்ன கட்சி இருக்கு?
யார் எடப்பாடி எதிர்க்கிறாங்களா? கண்டிப்பாக அடிபணிஞ்சிருவார். 100% பிஜேபிக்கு சப்போர்ட் போயிடும். ஏற்கனவே ஓபிசி போயிட்டாப்புல, டிடி போயிட்டாப்புல, சசிகலா போயிட்டாப்புல. இவர் கண்டிப்பாக 100% பயத்தில் தான் பயமுறுத்த வச்சுருக்காங்களா தவிர இவர் நேர்முகம்லாம் வைக்கல, கூட்டணிலாம் அது மாதிரி வைக்கல. இதுதான் என்னோட கணிப்பில் பார்க்குறேன். அதாவது சொல்ல முடியாது மேம். அதாவது இப்போ இருக்கிற கண்டிஷன் பார்த்தா டிஎம்கே பரவாயில்ல, எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணிகிட்ருக்காங்க. 100% திருப்பி டிஎம்கே வர்றதுக்கு தான் வாய்ப்பு. ஏன்னா அது மத சார்பற்ற கூட்டணி, இது வந்து ஒரு மத சார்பற்ற கூட்டணி. அது வந்து தேசிய வந்து ஒரு மக்களை பிரிவினை ஏற்படுத்துறது. நீ நானும் வேறு, முஸ்லீமா நீ நானும் தனிப்பட்ட முறையில் மக்களை பிரிவினை ஏற்படுத்துறது தான் மக்கள் விழிப்புணர்வோடு இருக்காங்க. அதெல்லாம் டிஎம்கே 100% வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அதுதான் அதிமுக காரங்களே வந்து பிஜேபியோட கூட்டு வர அதிமுக ஓட்டு போட மாட்டாங்க, திமுக தான் ஓட்டு போனாங்க. அதனால் அதிமுக தொண்டர் வந்து எம்ஜிஆரோட தொண்டர்கள், அம்மாவோட தொண்டர்கள். அம்மாவே என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபி வந்து இருக்கிற இடத்துல நான் ஒருபோதும் இருக்க மாட்டேன், அதனால் அம்மாவே சொல்கிறேன் பிஜேபி வந்து தூக்கிட்டு ஆட்சியை கலைச்சு அப்படின்னாங்க. இவங்க வந்து பிஜேபியோட கூட்டுறாங்க. ஏன்னா வந்து நெருக்கடிகள், ஊழல் அது சொல்கிறேன் எல்லாம் உள்ளே போட்டுருவோம், உங்களை கைது பண்ணுறோம், இது பண்ணுறோம் அப்படின்னு மிரட்டி அவங்க கூட கூட்டணி வச்சுருக்காங்க பிஜேபி கூட. அதனால் மிரட்டி அவங்க இது பண்ணுறாங்க, அவங்கள தான் பிஜேபி வந்து.
ஏன் இப்போ சசிகலா வரணும்னு தானே ஆசைப்பட்டா. ஜெயலலிதா அம்மா செத்துருவன், நான் தான் ஆட்சிக்கு வருவேன்னு வந்தால, அவள் வந்தால ஒரு இடம்னாலும் வரலல்ல. இதே அம்மா இருந்திருந்தா அவளுக்கு எவ்வளோ மதிப்பு.
இப்போ ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தாங்கன்னா, இப்போ நான் இருக்கேன், இப்போ என் தங்கச்சிக்குதுன்னா அக்கா, தங்கச்சி பின்னால் அக்கா இருந்தால் தங்கச்சிக்கு மதிப்பு. இப்போ என் பின்னால் தங்கச்சி தான் எங்கள் அக்கான்றா. அது போல தான் தலை போயிடுச்சுன்னா வாழெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இருக்கிறதுலாம் வாழுங்க, தலை போயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. யார் ஆட்சிக்கு வந்தான்னா வரலன்னா உலகம் அங்கங்கே அழிஞ்சின்னு வருது. அதுபோல் எடப்பாடியே வரமாட்டார், விஜயம் வரமாட்டார், உதயசூரிய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வந்து இன்னும் நல்லா செய்வார். மக்களுங்க என்னதான் செஞ்சாலும் நன்றி கிடையாதும்மா.
உங்களுக்கு அதிமுக
ஆமாம், கண்டிப்பாக அது பிஜேபி கூட போனதால தான் அவங்களுக்கு சுத்தமாக வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வர்றதுக்கு கூட இப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போதே 60 சீட்டு வந்திருக்காரா, இப்போ அது கூட வர்றதுக்கு கஷ்டம்.
என்ற ஒரு பதட்டம் எல்லாத்துக்கும் இருக்கு.
கண்டிப்பாக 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 வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நிச்சயமாக மறுபடியும் டிஎம்கே தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க பண்ண கூட்டணி இதை வந்து பிஜேபி இல்லாமல் இவங்க தேமுதிக பாமக ஏடிஎம்கே கூட்டணி வந்தால் நிச்சயமாக எடப்பாடி வருவார், கண்டிப்பாக வருவார்.
இணையறதுக்கு ரெடியாக இல்லாமல் வேறு வழியில போய் ஒட்டிக்கிறாங்களே, வேறு வழியே இல்லை. இப்போ வேறு இப்போ திமுகவுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவங்க திமுகவை விமர்சித்தாங்க, பிரேமலதா அம்மா நல்லா விமர்சித்தாங்க. இப்போ வந்துட்டு அவங்க வந்துட்டு இவங்க மேல்சபை எம்பி கேட்டாங்க, மேல்சபை எம்பி கொடுக்க முடியாதுன்னு கையை விரிச்சிட்டாங்க. இப்போ திமுகவில் கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்க கொடுப்பாங்களான்னு கதவை திறக்க இவங்க மூடி வச்சுருக்காங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இவங்களோட இது போதும் ஃபுல்லாக, இவங்களுக்கு இருக்கிற கூட்டணி போதும், நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இவங்க யாருக்காகவும் திறக்கிற மாதிரி ஐடியா இருக்க மாதிரி தெரியல எதுவும்.
அவரோட தொழில் ரீதியாக யாருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க, அப்படி தான் பேசுவாங்க. மக்கள் மனசில் என்ன நினச்சிருக்காங்களோ அதுதான் நடக்கும். அப்படி இல்லை, அவங்களுக்குன்னு ஒரு இரட்டை இலைக்குன்னு ஒரு இருக்காங்க, அவருக்குன்னு இருக்கவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. கட்சி ரீதியாக பார்க்க போனால் இளைஞர்கள்லாம் இப்போ விஜய் பக்கம் போன மாதிரி, சீமான் பக்கம் போன மாதிரி அதிமுககாரங்க அதிமுக தான் இருப்பாங்க, திமுககாரங்க திமுக தான் இருப்பாங்க. மக்களை வந்து எதுவும் சொல்ல முடியாது. பலன் அடைஞ்சவங்க எந்த பக்கம்னாலும் இருப்பாங்க. அவரால் பலன் அடைஞ்சவங்க அவர் பக்கம் இருப்பாங்க, இவங்களுக்கு பலன் அடைஞ்சவங்க இவங்க பக்கம் இருப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே நல்லா தான் செஞ்சுருக்காங்க. இவர் ஸ்டாலினும் நல்லா தான் செஞ்சுருக்காரு. அதனால் கொஞ்சம் இவருக்கு ஜாஸ்தியாக சப்போர்ட் இருக்க மாதிரி தான் தெரியுது. அவர் எடப்பாடியும் குறை சொல்ல முடியாது, அவரும் நல்லா தான் செஞ்சுருந்தார். அவரை விட இன்னும் கொஞ்சம் நல்லா செஞ்சுருக்காரு இவர்.